ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சிந்தட்டிக் ஃபியூச்சர், அதாவது வீக்லி ஃபியூச்சர் இண்டிகேட்டர் வந்து நம்ம nifty இண்டெக்ஸ்லேயும் சென்செக்ஸ் இண்டெக்ஸ்லேயும் வித்தவுட் டிலே டேட்டாவா, அதாவது சென்செக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ட்ரேடிங் வியூவில் டிலே டேட்டாவாக தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த டிலே டேட்டாவை டிலே இல்லாமல் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இது வந்து வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது தான். இது வந்து பை கால்குலேஷன் மூலமாக தான் நம்ம வந்து கொண்டு வர முடியும். பட் இப்போ நம்ம வந்து அதை கால்குலேட் பண்ணி அது கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷன்லேயும் அவைலபிள் வந்து இருக்குது. நம்ம இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா optiontrading வந்து ஸ்பாட்டை வச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அதுதான் வந்து தப்பு. இங்கே சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம கொடுக்கணும். இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வைட் ஒன்லி ஸ்கிரிப்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக கிடைக்காது. இது ஒன்லி இன்வைட்டட் ஒன்லி ஸ்கிரிப்ட் தான். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ முதல்ல இண்டிகேட்டருக்குள்ளே போங்க. இங்கே இன்வைட் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்வைட் ஒன்லிக்குள்ளே போனீங்கன்னா இதில் சிந்தட்டிக் ஃபியூச்சர் we one அப்படிங்கிறது இருக்கும். இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதோட செட்டிங்ஸ் போனீங்கன்னா இன்புட்டில் இதில் வந்து நம்ம nifty பண்ணலாம், banknifty பண்ணலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து வீக்லி எக்ஸ்பைரி இருக்கிறதுனால nifty அண்ட் சென்செக்ஸை மட்டும்தான் வீக்லி ஃபியூச்சர் வந்து யூஸ் பண்ணுறோம். மற்றபடி மந்த்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி டிஃபால்ட்டாக சார்ட் ஃபார்மேட்டில் வந்து இருக்குது. வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. ஓகே, ஸோ அதுதான் நம்ம வந்து ஒரு ஏடிஎம் கால் அண்ட் ஏடிஎம் புட்டோட வித்தியாசத்தை வந்து நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சராக வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து nifty அண்ட் சென்செக்ஸ்க்கு மட்டும் ஒர்க் ஆகும். இப்போ nifty வந்து டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதோட எக்ஸ்பைரி வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ கரண்ட் எக்ஸ்பைரி வந்து பார்த்தீங்கன்னா two thousand twenty five November eleventh வந்து எக்ஸ்பைரி ஆகுது. ஓகேங்களா? ஸோ எக்ஸ்பைரி டேட் நீங்கள் எந்த வீக்கில் வந்து ட்ரேட் பண்ணுறீங்களோ அந்த வீக்கோட எக்ஸ்பைரி டேட் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஓகேங்களா? ஸோ எஸ்டர்டே வந்து ஸ்பாட் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand eight hundred near வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ எயிட் ஹண்ட்ரட் வந்து நான் க்ளோ கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இந்த இடத்துல ஆஃப்செட் பாயிண்ட் அப்படிங்கிறது இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா nifty இன்ட்ராடே லெவல்ஸ் ஒரு நாளைக்கு வந்து எத்தனை பாயிண்ட் வந்து ஆவரேஜாக ட்ரேட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா nifty க்கு வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்டும் சென்செக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே ஹண்ட்ரட் பாயிண்ட் அப்படிங்கிறது nifty க்கு வந்து கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நைன் டுவெண்ட்டி நமக்கு தேவையில்லை, நைன் டுவெண்ட்டி ஆஃப் பண்ணிப்போம். நெக்ஸ்ட் டேவும் வந்து நமக்கு தேவையில்லை. நெக்ஸ்ட் டே வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிஇபி லெவல் கரண்ட்டாக வந்து இந்தி மணியில் எவ்வளோ பிஇபி இருக்குது அப்படிங்கிறத இது வந்து ஷோ பண்ணுறது இந்த ரெண்டு லைனும் இது வந்து தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறத நம்ம வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், வேணாம்னா ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஸ்பாட்டில் பண்ணுறதோட நம்ம வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் நமக்கு வந்து தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஸ்பாட்டில் ட்ரேட் பண்ணுறது கிடையாது, வீக்லி ஃபியூச்சர் அல்லது ஆப்ஷனில் வந்து நம்ம ட்ரேட் பண்ணுறோம் வீக்லி ஆப்ஷன்ஸில். ஸோ அப்போ அந்த வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது தான் நமக்கு தேவை. ஸோ இதில் நம்ம வந்து எப்படி ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம், மார்க்கெட்டோட டைரக்ஷன் வந்து எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணலாம் அப்படின்னா இந்த synthetic future first five minute வந்து எங்கே க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது அடுத்த கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ இருக்குதா இல்லாட்டி சிந்தட்டிக் ஃபியூச்சர் அபோவ் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வந்து இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது. ஓகேங்களா? ஸோ டவுன் ஆகும்னா எது வரைக்கும் போகும் அப்படின்னா எஸ் ஒன் வரைக்கும் நமக்கு வரணும். ஓகேங்களா? எஸ் ஒன் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ரிவர்சல் வந்து எதிர்பார்க்க முடியும். சப்போஸ் எஸ் ஒன்னை வந்து பிரேக் பண்ணிருச்சு அப்படின்னா இது வந்து ஸ்டாப் லாஸை வந்து வரும். ஓகேங்களா? இதுவே வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு செகண்ட் கேண்டில் அப்படின்னா நெக்ஸ்ட் எது வரைக்கும் போகும் அப்படின்னா நமக்கு ஆர் ஒன் வரைக்கும் போகும். ஓகேங்களா? இன்கேஸ் நமக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே போ போயிட்டு அப்படியே மறுபடியும் ரிவர்சல் ஆகுது அப்படின்னா இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வச்ச உடனே நம்ம வந்து எஸ்எல்ல வெளியே வர்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா A T M call and A T M put. இதில் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்துச்சுன்னா ஏடிஎம் கால் வந்து பாசிட்டிவாக இருக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். கால் ஆப்ஷன் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வந்து இருக்குது, அந்த லெவலுக்கு கீழே வந்து இருக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து செல் ட்ரெண்ட்ல இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சென்செக்ஸ்ல நம்ம எப்படி இந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்றது, அப்புறமா அந்த டிலே இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கிறது பற்றியும் நான் வித்தவுட் சப்ஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ நீங்கள் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து டிலே டேட்டாவாக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால அந்த டிலே டேட்டாவை வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரிப்டை வந்து மாற்றணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு முதல்ல நம்ம இண்டிகேட்டரை வந்து ஆட் பண்ணிக்கலாம், சிந்தட்டிக் ஃபியூச்சர் we one. ஓகேங்களா? ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் ஒர்க் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகும். வீக்லி ஃபியூச்சர் எது எதுல எல்லாம் இருக்குதோ அதுல எல்லாம் கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஸோ இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எக்ஸ். ஓகேங்களா? பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது தான் பிஎஸ்எக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இதோட எக்ஸ்பைரி வந்து கொடுத்துருங்க twenty two thousand twenty five November zero six. ஓகேங்களா? இந்த கரண்ட் வீக் எக்ஸ்பைரி. அப்புறம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக க்ளோஸ் ஆனது எயிட்டி ஃபோர் தௌசண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஆப்செட் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி nifty க்கு வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்டும் சென்செக்ஸ்க்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்டும் வந்து நம்ம கொடுக்கணும். ஓகே, இதில் வந்து நைன் டுவெண்ட்டி அஸ் யூஷுவலாக ஆஃப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டே ப்ரிடிக்ஷனும் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது நெக்ஸ்ட் டே பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம், இல்லை தேவையில்லை அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த எஸ் ஜீரோ ஆர் ஜீரோவும் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஓகே, இது வந்து இந்த இடத்துல ஸ்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிலேட் இஷ்யூ அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து ஒரு சின்ன ட்ரிக் மூலமாக தான் நம்ம வந்து அதை கேன்சல் பண்ண முடியும். ஓகேங்களா? நம்ம எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்செக்ஸோட ஸ்பாட்டை வந்து நம்ம பார்க்க போகிறது கிடையாது. ஈவன் நம்ம வந்து nifty யோட ஸ்பாட்டும் வந்து நம்ம பார்க்க போகிறது கிடையாது. நமக்கு இந்த இடத்துல என்ன தேவைப்படுது அப்படின்னா இந்த வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது நமக்கு வந்து தேவை. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, nifty யை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. nifty ஃபிஃப்டி சார்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டிலைட் இஷ்யூ அப்படிங்கிறது போயிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் கிட்ட போனோம்னா நம்ம அந்த டிலைட் டேட்டா இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் ஆகிட்டு நமக்கு லைவ்ல வந்து என்ன கேண்டில் வந்து என்ன ப்ரீமியம் வந்து இருக்குதோ அது வந்து ஃபெச் ஆகிட்டு நமக்கு வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் வந்து நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் வந்து இருக்காது. ஸோ இப்போ இந்த இடத்துல ஸ்பாட்டை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு ஸோ நம்மளோட லெவல்ஸில் வந்து எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். சென்செக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அன்னைக்கு வந்து nifty யில் என்ன நடந்திருக்குதோ அதே மாதிரி தான் சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வந்து சஸ்டைன் ஆகுது, அப் டு சப்போர்ட் லெவல் வந்து வருது. ஸோ இங்கே வந்து கன்சல்டேஷன் போட்டு இந்த இடத்துல எஸ் ஒன்னை வந்து பிரேக் பண்ணுது பாருங்க. எஸ் ஒன்னை பிரேக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எஸ் டூ வரைக்கும் வருது. ஓகேங்களா? ஒன்று நமக்கு வந்து எஸ் ஒன்ல வந்து சப்போர்ட் எடுத்து அதை வந்து பிரேக் பண்ணாமல் இருந்துச்சுன்னா ரிவர்சல் வந்து எதிர்பார்க்கலாம். இல்லை சிந்தட்டிக் ஃபியூச்சர் அபோவ் இருக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து பை சைடு அப் டு வந்து ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? வீக்லி ஃபியூச்சர் இண்டிகேட்டர் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல Telegram link and WhatsApp link கொடுத்துருக்கிறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீடைல் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். So thank you very much. Have a nice day.